எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை புளி ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. சிம்பிளாக செய்யக்கூடியதாங்க. ஒரு ஹெவியான லஞ்ச், அதாவது நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த ரசம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்லா செரிமானம் ஆகுங்க. ஒரு கோழி மொட்டு சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு. கருவேப்பிலை இலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூனு, மிளகு வந்து ஒரு 10 மிளகாட்டை போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. பச்சை மிளகாய் வந்து நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக நீங்கள் இடித்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் கையிலேயே கூட கசக்கி பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. தக்காளி வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்துருக்குறேங்க. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றா ரெண்டாக இடித்து, அதாவது கருவேப்பிலை இலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், மிளகு சீரகம் போட்டு உப்பு வந்து கல்லுப்பு போட்டுக்குங்க. அப்போ தான் கரைக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. இதை நல்லா கரைச்சி எடுத்துடலாங்க. கோயில் திருவிழாலையெல்லாம் பார்த்திங்கன்னா தருவாங்க பச்சை புளி ரசம். சும்மாவே குடிக்கலாங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எந்த அளவுக்கு நல்லா நொய்யாக பிணைய முடியுமோ அந்த அளவு நல்லா பிணைச்சி எடுத்துருங்க. கையில் மட்டும்தாங்க பிணையணும், மிக்சிலையெல்லாம் போடக்கூடாதுங்க. கையில் பிணைச்சி எடுத்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாங்க. பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் தேவைப்பட்டாலும் உப்பு போட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அடுப்பே தேவையில்லைங்க. உங்கள்கிட்ட கொத்தமல்லி இலை இருந்துன்னா போட்டுக்கலாங்க. இது கூட இன்னுமே நல்லா இருக்குங்க. ஓகேங்க, கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.